வணக்கம் நேர்களே. 9ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, இன்று நீங்கள் சற்று அவதானத்துடன் செயலாற்ற வேண்டிய சூழல் உருவாகும். எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையை கடைபிடிங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், வெற்றிகள் உங்களை நாடி வரும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். மிதுனராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிட்டும். கடகராசி நேர்களே, சற்று பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வீண் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். எதிர்பாராத தடைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் அமைகிறது. எனவே திட்டமிடலும் பொறுமையும் மிக மிக அவசியம். சிம்மராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேர்களே, இன்று தனித்தன்மையுடன் விளங்குவீர்கள். தடைகள் விலகும். எதிர்பார்த்த எண்ணங்கள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் உண்டு. நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் அமைகிறது. தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாளாக இன்றைய நாள் விளங்கும். துளாராசி நேர்களே, சற்று பொறுமையுடன் செயலாற்றுங்கள். இனம் புரியாத மனசோர்வு ஏற்படும். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றினால் வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிகராசி நேயர்களே, தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாளாக விளங்குகிறது. தடைகள் விலகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். சுப செலவுகள் ஏற்படும். வெற்றிகள் நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. முயற்சி வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். மகர ராசி நேயர்களே, சோர்ந்து விடாது துணிச்சலுடன் செயலாற்றுங்கள். விடாமுயற்சி வெற்றி தரும். தடைகளை வெல்லலாம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். அதிக முயற்சி தேவையான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திட்டமிடல் மிக மிக அவசியம். பொறுமையும் திட்டமிடலும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் உருவாகுவதற்கான சூழல் அமையும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான தன்மை தென்படுகிறது. எனவே வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமையும் நிதானமும் அவசியம். இறை வழிபாடு இன்று உங்களுக்கு வெற்றியை தரும்.